ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஏன்னா எல்லாமே எல்லா நாளும் வீடியோ போடுறாங்க, எல்லாமே நல்லா போய்க்கிருக்கு, ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக போய்க்கிருக்கேன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இந்த பக்கியால் வந்து திருப்பி ஒரு கஷ்டமான விஷயம், ஆமாம் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி, அது நேற்று மாதிரி கிடையாது.
ஒரு இன்சிடென்ட் ஆகிவிட்டது.
இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் திரும்ப ஆரம்பிச்சிருக்கு.
ரெண்டு ப்ராப்ளம் திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. என்ன ப்ராப்ளம்?
நான் நினச்சி கூட பார்க்கல. அது எதனால நான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன், ஏன் ரூம் நீ ஆரம்பி
நான் ஃபஸ்ட் வந்து என்ன வீடியோ பார்க்க நேற்றே சொல்லியிருந்தோம், ஒரு வீடியோ பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அது நாளைக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி அதான் இந்த வீடியோ. நம்ம சேனலில் புதுசாக ஆச்சு பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல்லைக்கான வாங்க வீடியோக்குள்ளே
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கிளிக் பண்ணிடுங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
வந்தாச்சு. நாங்கள் இப்போ தான் ஆக்சுவலி மதுரையிலேருந்து வந்தோம்.
இப்போ தான் வந்தோம். வந்தாக்கெல்லாம் வந்து அப்படியே வீடியோ எடுத்துக்கிருக்கோம்.
ஆமாம்,
மதுரை தானே, லோக்கல் தானே அப்படின்ட்டு சும்மா ஹாஸ்பிட்டல்
எதுக்கு போனோம் அப்படின்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் தான் போயிருந்தோம்.
மெயினாக.
எனக்கு என்ன உடம்பு சரியில்லை, ரெண்டு விதமான உடம்பு சரியில்லை. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து தம்பி வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிட்னி கிட்ட ஒரு ஸ்டோன் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரீசெண்டாக அது ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அந்த கிட்னி கிட்ட ஒரு ஸ்டோன் இருக்குது, அது வந்து நார்மலாக நீங்கள் தண்ணி நிறையா குடிக்க குடிக்க நார்மலாக வந்துடும் அப்படின்னு சொன்னனால, இப்போ உனக்கு ரீசெண்டாக ஒரு 1 வீக்காக பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இடுப்புக்கிட்ட சரியான வலி. ராமன் டெய்லி நைட்டு எனக்கு அமுக்கி விட்றதான் வேலை அவனுக்கு. கேளுங்க, தினமும் அமுக்கி விட்டுட்டே இருப்பான் இடுப்புக்கிட்ட. எனக்கு என்ன அறியாமலே பார்த்தீங்கன்னா எனக்கே அந்த இடுப்பு வலி அது ரொம்ப இருக்கும். எனக்கே ஒரு பயம் வந்துருச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கூட ராமன் வந்து டெய்லி அமுக்கி விடுவான், அந்த வலியிலே தான் தூங்குவேன். தூக்கமே இல்லை. 2 தடவை 4 ஊசி போட்டேன். கரெக்ட், 4 ஊசி 2 தடவை.
4 ஊசி மாற்றி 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 மாற்றி.
தூக்கமே இல்லாமல் வலியோட காலையிலலாம் பார்த்தீங்கன்னா என்னோட கண்ணு இவ்வளோ பெருசாக வீங்கிருக்கும் தூங்காமல்.
ஆமாம், இப்படி இந்த கண்ணை இந்த இருக்குல்ல, இந்த கண்ணை ஃபுல்லாக வீங்கிருக்கும் ரெண்டு பக்கெட்டுமே. நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாமல். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தம்பி அவவும் சேர்ந்து தூங்க விடாமல் பண்ணுறான்.
ஒரு 1 வீக்காகவே நல்லா போய்க்கிருந்துச்சு எனக்கு. உண்மையிலே வந்து நல்லா போய்க்கிருந்துச்சு, சந்தோஷமாக சொல்லுவேன். அவ்வளோ அருமையாக
இப்போ உடம்பு சரியில்லைன்னும் போது அது நிறைய பேர் நேச்சுரல், அது நேச்சுரல் தான்.
ஏற்றுக்க முடியலை, என்னால் ஏற்றுக்க முடியல. நல்லா போய்க்கிருக்கும் போது இடையில எப்படி இருக்குது, சரி உடம்பு சரியில்லை அப்படின்னு ஏற்றுக்கிறேன். சரி உடம்பு தானே சரியில்லை வேறு, சரி ரைட்டு சந்தோஷமாக அதில் போதே நினச்சிட்டு விட்றா அப்படின்னு சொன்னனால அதனால் விட்டுட்டோம்.
ஏதோ கந்திஷ்டி மாதிரி இந்த மாதிரி சின்ன விஷயத்துல போகுது அப்படின்னு நினச்சி விட வேண்டியதுதான். அதோட நாங்கள் வந்து நார்மலாக நான் விட்டுட்டேன். அதுக்கடுத்து இப்போ ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, வீடியோ போடாதப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, கீழே குளிக்க ஊற்றிக்கிட்டு இருந்தேன். அவனுக்கு குனிஞ்சு இப்படி குளிக்க ஊற்றிக்கிட்டு இருந்தேன்.
அதுதான் பெரிய ப்ராப்ளமே.
குளிக்க ஊற்றிக்கிட்டு, அதாவது நான் அதை எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா என்னதான் மூக்குல ரத்தம், அவனை குளிஞ்சு குளிக்க ஊற்றிட்டு இருக்கும்போது நான் தண்ணி தான் பட்டு வடியுதோன்னு நினச்சி இப்படி தொடச்சி விழுவிட்டு வரேன். ராம என்னை பார்த்தோன்னே ஷாக்கு, என்னடியே அப்படி இப்படி தண்ணி தம்பியை குளிப்புறப்போ தண்ணி பட்டிருக்கும்னு நினச்சி நான் அப்படி இப்படி தொடச்சிட்டு வரேன். தொடச்சிட்டு வந்தால் ஃபுல்லாக இப்படி இழுவி இருக்கிற ரத்தம் அவனுக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் ஒரு மாதிரி ஷேக் ஆகி பயந்துட்டான்.
ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா சரியானது வந்து திரும்பி திரும்பி ரிட்டர்ன் வருது. அது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
இந்த மூக்கில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கு.
அந்த சப்ப மூக்குக்குள்ள ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. அப்புறம் என்ன பண்ணோம்னா, அப்புறம் மதுரை போயிட்டு அதை பார்த்துட்டு ரிப்போர்ட்லாம் முடிச்சுட்டு இந்த இவ்வளோதான் எழுதிட்டாரு ஒரு சிட்டை. அடுத்து ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் வந்து எனக்கு தெரியலை, பட் உனக்கு தெரியல.
இது வந்து வந்து மூக்குக்கு கிடையாது, இது வந்து நான் சொன்ன கிட்னிக்கு அதுக்கு எடுத்த ரிப்போர்ட்டு.
ரிப்போர்ட் இது அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் கரையும் அப்படின்ட்டாங்க. அடுத்து வந்து உங்களுக்கு அந்த
இதில் எப்படி ஆடுறானான்னு பாட்டு வந்து, ஏன்னா தூங்கிக்கிட்டு இருக்கான், அவன் ஆடுறானான்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது.
தூங்கிக்கிறீங்க.
ஏன்னா அம்மா வேற வெளியே உட்காந்துருக்காங்க. அம்மா இப்போ உடம்பு சரியில்லாதனால என் கூட தான் இருக்காங்க. ஏன்னா சமைக்கிறது இல்லை நான். இவ தான்.
இன்னைக்கு சைட்டுக்கும் போகல அவங்க. இன்னைக்கு
இன்னைக்கு வந்து இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நகை இன்னைக்கு வந்து ஏலத்துக்கு போக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்கள் நகை எல்லா சைடும் ப்ரெஷர் ஆயிடுச்சு.
அதுவும் ஒரு பக்கெட்டு எனக்கு
ஃபோன் பண்ணிட்டாங்க நேற்றே, நகை முடிஞ்சிருச்சுப்பா, ஒரு வருஷம் முடிய போகுது அப்படின்னு சொன்னால், இன்னும் 2 நாள் நீங்கள் விட்டீங்கன்னா ஏலத்துக்கு போயிடும் அப்படின்னு சொன்னோன்னே பயந்துக்கிட்டு இன்னைக்கு போய் அம்மா காசு கட்டிட்டு வந்துச்சு.
ஒரு வருஷம் ஆச்சுல.
இப்படி எல்லாமே ஒரு இதில் போய்க்கு இருக்கப்போ உடம்பு வேறு சரியில்லாமல் இருக்கும்.
ஐயோ ஐயோ
அது மூக்கில் ரத்தம் வந்த மேட்டர் சொல்கிறேன். மூக்கில் ரத்தம் வந்துருச்சு. அப்புறம் மூக்கையும் போய் பார்க்க போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, மூக்கு தண்டுவலை வந்து இது எல்லாத்துக்குமே ரேராக வந்து ரொம்ப லேசாக தான் இருக்கும். நான் வந்து எனக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. எங்கள் அம்மாவோட பிரச்சனை வந்து அது வந்து ஒரு ஜீன் படி எனக்கு எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அக்கா எல்லாத்துக்குமே இருக்குது. சிவாவை தவிர்த்து எங்கள் 3 பேர்த்துக்குமே இருக்குது. நான் வந்து இப்படி தான் இப்படி போட்டு ஆட்டி ஆட்டி சிந்துவேன். ஊறுற மாதிரி இருக்குமா, அந்த இப்படி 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 பண்ணுவேன். ராமன் பண்ணாதான் திட்டிக்கிட்டே இருப்பேன், அது மாதிரி பண்ணாத பண்ணாதன்னு. நான்
கடுப்பாக வரும், இருமிக்கிட்டே இருப்பா, எரிச்சலாக வரும், தும்மலிக்கு தும்மிக்கிட்டே இருப்பேன்.
இருமல் இல்லை தும்மல்.
எனக்கு கடுப்பாக வரும், தும்மாத சீ சீன்னு சொல்லிகிட்டே இருப்பேனா.
அந்த
பட் அந்த பிளட் வரும்போது தான் தெரியுது அதோட கஷ்டம் என்னென்னு.
அந்த அப்படி பண்ண பண்ண வந்து தண்டுவடம் கொஞ்சம் நல்லா வளைஞ்ச உடனே அது வந்து அது ஒன்றும் பண்ண முடியாது, ஆப்ரேஷன் தான் பண்ணாலும் திருப்பி வளையதான் செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்களோட ஃபேமிலி டாக்டர் தானே. அதனால் நீங்கள் பண்ணினாலும் இங்கே கஷ்டப்பட்டு அந்த ஆப்ரேஷனே பண்ணாலும் திருப்பி வளைஞ்சிரும், திருப்பி ரத்தம் வரும். அதனால் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக கொஞ்சம் இருக்க பாருங்கள். ரொம்ப நேரம் குனிஞ்சு எந்த வேலையும் பார்க்காத, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாத முத. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஹேர் ஃபால்ஸ் ஆகுது எனக்கு. அதுக்கு கேட்டதுக்கு அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறதுனால, வீடு கட்டிக்கிட்டதுனால கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி எல்லா பிரச்சனையுமே வரும். தூக்கமின்மை, ஒரு வாரம் நீ வந்து வெளியூருக்கு போயிரு, இந்த ஊரில் இருக்காத அப்படின்ட்டாங்க.
இங்கேயே இருக்காதே, போயிருங்க, வெளியில் போயிருங்க.
இந்த ஊர்ல இருக்காத, எங்கேயாச்சும் போயிருங்க ஒரு வாரம், ஒரு நல்ல ஃபேஸ்ஃபுல்லான இடத்துக்கு, நல்ல ஒரு அமைதியான இடத்துக்கு போய் நீனும் உன் ஹஸ்பண்டும் போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. தயவு செய்து வீட்டில் இருந்து வீட்டோட ப்ரெஷர் ஃபுல்லாமே உங்கள் மைண்டில் ஏற்றிக்கிட்டு இப்போ வந்து ரெண்டு பேருமே அப்படிதான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு ரியலைஸ் பண்ணேன், ஆமாம் நம்ம அதே நினச்சிட்டே இருக்கோமோ, வீடு கட்டினால் வீடை கட்டிப்பாருன்றது சும்மா சொல்லலை. அதனால வந்து எங்கேயுமே எதையுமே மைண்டில் போட்டு எல்லாத்தையுமே ஒரே இடத்துல போட்டு மூளை இப்போ சொன்னா என்னன்னா, மூளை வந்து ஒரு சின்ன ஒரு இதுதான், அதில் நீங்கள் நிறையா தான் ப்ரெஷர் பண்ண ப்ரெஷர் பண்ண அது எதை யோசிக்கிறதுன்னு தெரியாமல் போயிருமா. அதனால தான் ஒரு தூக்கமின்மை தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு அது ஒன்று ரீசன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் போட்டு அந்த மூளையை போட்டு அப்படி இந்த கடன் அந்த கடன் நகை வீடு வீடியோ போடுறது எல்லாத்தையும் போட்டு யோசிச்சு நீங்கள் வந்து அந்த மூளையை போட்டு அதை செயலிழக்க வச்சுட்டு தூங்க விடாம ஆக்கிடுறீங்க உங்களை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
வேலை
அப்புறம் வந்து அதே யோசிச்சுட்டு இருக்காதீங்க, வேலை ஃப்ரீயாக பாருங்கள், கீழே அடிக்கடி குனிஞ்சு வேலை பார்க்காதீங்க. எனக்கு வந்து நார்மலாலாம் மூக்கில் ரத்தம் வராது, குனிஞ்சு ஏதாச்சும் பார்த்துட்டே இருந்தால் இந்த இங்கே ஃபுல்லாக இந்த புடவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல ஏதோ குத்துற மாதிரி இருக்கும்,
நான் இதைத்தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
அதை குத்துற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. அது கிட்னியில் ஸ்டோன் வந்து அது நார்மல் தான், அதுவும் இப்போ நார்மல் தான், அதனால உங்களுக்கு வயிற்று வலி வைக்கலை. எனக்கு வந்து வெயிட் குறைஞ்சிக்கிட்டு வரனாலயா இல்லை கூடிக்கிட்டு வரனாலயா முதுகு வலி வருதுன்னு எனக்கு தெரியல. அது வந்து அந்த கடவுளுக்கு தான் தெரியும், அது எனக்கு தெரில அது எதனால் வந்து. நான் நார்மலாக மொதல் எப்படி இருந்துச்சோ ஸ்டார்டிங்கில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போயும் இருக்குது, எந்த விதமான மாற்றமுமே இல்லை. ஆனால் ஸ்டோன் வந்து கரையவே இல்லை இன்னும். எதனால ஸ்டோன் வந்துச்சுன்றது எங்களுக்கு தெரியல.
எதனால் பிளட்டு வந்துச்சுன்னு எனக்கு தெரியலை. கஷ்டங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டேன். பைத்தியக்காரி.
ஓகே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணனுக்கு வேறு ஆப்ரேஷன், எங்கள் ஃபேமிலியே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிற நிலைமை ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்,
எல்லாத்துக்குமே சிவியராக முடியலை.
முடியாமல் வந்து முடியாமல் வருது. இப்போ இவ்வளோ நாள் வந்து பவியாக்கு இருந்துச்சு, பவியாக்கிட்டேருந்து அச்சுமாக்கிட்ட போச்சு.
அம்மா போட்டிருந்துச்சு.
இப்போ அச்சுமாட்ட இருந்து யாருக்கும் போகல, அப்படியே இருக்குது, மாறிடுச்சு அச்சுமாக்கு.
அண்ணன்னா எங்கள் பாண்டியன் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. என்னோட ஆமாம் காதுல மோதிரம் போடுவாங்களா, மெட்டிடா, அது மெட்டி போடுவாங்க போட்டிருந்தாங்களே இவர் கல்யாணத்தில் ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
எனக்கு மோதிரம் போட்டாரா காதில், சி காதில் எங்கிற மாதிரி காலில் பாருங்க மோதிரம் போட்டார். அவர் தான் மச்சேன் நம்ம கட்டடத்தில் மெட்டி.
எங்கள் அண்ணனுக்கு இன்னைக்கு வந்து அவர் குடல் இறக்கம், அதனால இன்னைக்கு அவங்களுக்கு ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு.
அவருக்கு தான் இன்றைக்கி ஆப்ரேஷன். அவர் பாட்டுக்கு வீட்டில் வேலை பார்த்துக்கிருந்தார்.
எல்லாத்துக்குமே எங்கள் ஃபேமிலியிலேருந்து கண்ணேறி மாதிரி இப்போ ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணோம்ல, தொடர்ந்து எல்லாத்துக்குமே உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டு இருக்கு.
அதே தான்.
பார்ப்போம், எல்லாமே வந்து நல்லதுக்கே நன்மைக்கே. ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வந்து சின்னமாக முடியுது, கண்ணேரியும் சின்னமாக முடியுது. எதையுமே நன்மைக்கே எடுத்துக்குவோம். நன்மை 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 அப்படின்னு நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து இந்த வீடியோ தான் போடுறோம்னு நினச்சிட்டே இருந்தோம். அது நிறைய பேர் கேட்டே இருந்தீங்களா, சரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிக்ஸ் பண்ணி போட்டாச்சு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.